ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் எண்ணெய் கத்திரிக்காய் வந்து பாட்டி காலத்தில் செஞ்ச முறையில் சூப்பரான சுவையில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இல்லை பார்க்குறதுக்கு முன்னாடி பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். நம்ம இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்யறதுக்கு நல்லா பிஞ்சு கத்திரிக்காயாக இந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு இதை நல்லா இப்படி நீல வாக்கில் முழுசாக இருக்கிற மாதிரியே நம்ம அரிஞ்சிக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம பாருங்கள், உள்ளே நல்லா பிஞ்சாக விதை இல்லாமல் இப்படி சதக்காயாக வாங்கிக்கணுங்க. அப்போ தான் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம அரிஞ்சு எடுத்துக்கலாங்க. அரிஞ்சு எடுத்து தண்ணியில் போட்டுக்கலாங்க. இப்போ எல்லா காயும் அரிஞ்சிட்டு நான் எப்படின்னு காட்டுறேங்க. பாருங்கள், எல்லா கத்திரிக்காயும் இப்படி வெட்டி எடுத்து வச்சாச்சுங்க. வாங்க, இப்போ இதுக்கு அடுத்து எப்படி நம்ம பண்ணலான்னு பார்க்கலாங்க. பாருங்கள், ஒரு கடாய் வச்சு கடாய் சூடானதும் சூடானதும் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. அது கூடவே ஒரு பத்து மிளகு சேர்த்துக்கலாங்க. ரெண்டையும் நம்ம கருகாமல் பொன்னிறமாக வதக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு வறுவட்டு வந்துட்டுருக்கிறப்ப மல்லி விதை வந்து ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. நம்ம அதில் மூணு ஸ்பூன் சேர்த்திட்டு சீரகம் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. பாருங்கள், சத்தம் வருதுங்க சீரகம்லாம் வெடித்து. இந்த மாதிரி வர்றப்ப நம்ம எடுத்துக்கலாங்க. எடுத்து தனியாக பாத்திரத்தில் கொட்டிக்கலாங்க. இப்போது வேறு ஒரு வாணலி வச்சு நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்து வச்சுக்கிறேங்க. இந்த எண்ணெய் காஞ்சதும் நம்ம ஒரு அஞ்சாறு வ வரமிளகா வந்து சேர்த்திக்கிறேங்க. நான் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி உங்கள் வீட்டில் மிளகா எப்படி இருக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்திக்கங்க. இதை இப்போ எண்ணெயில் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா உப்பி வந்தாலே போதுங்க, நம்ம எடுத்துக்கலாங்க. கலர் சேஞ்ச் ஆக வேண்டாம், கருப்பாக இதை எடுத்துடலாங்க. அந்த எண்ணெயில் கருவேப்பிலை இலையில சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு அது கூடவே நம்ம சின்ன வெங்காயத்தை வந்து போட்டு வதக்கலாங்க. நம்ம இதை நல்லா வெங்காயத்தை வந்து எப்போவும் குழம்பு கரைக்கிறதுக்கு எப்படி அரைப்போமோ வ வதக்குமோ அது மாதிரி வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கிற வறுத்து எடுத்து வச்சுக்கிற பொருள்களோட ஒரு மூடி தேங்காய் வந்து நான் துருவி வச்சுக்கிறேங்க. அதையும் சேர்த்திக்கலாங்க அரைக்கிறதுக்கு. சேர்த்திட்டு ஒரு கால் ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாங்க. இதுக்கு தக்காளியோ பூண்டோ எதுவுமே ம மசாலாவோ எதுவுமே தேவையில்லைங்க. இப்போ நம்ம இந்த பொருட்களையும் வறுத்துட்ருக்கிற வெங்காயத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. நான் ஒரு சின்ன எலுமிச்சங்காய் அளவுக்கு புளி எடுத்து வச்சுக்கிறேங்க. இதையும் கெட்டியை நம்ம கரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், அந்த வெங்காயத்தை எடுத்து கொட்டிட்டு இந்த வாணலிலேயே திருப்பி கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து வச்சுக்கிறேங்க. அதில் இப்போ நம்ம அரிஞ்சு வச்சுக்கிற கத்திரிக்காய் போட்டு வதக்கலாங்க.
நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நம்ம பாருங்கள், நல்லா மூடி போட்டு வதக்கி விட்டு நம்ம ஓப்பன் ஓப்பன் பண்ணி திருப்பி நம்ம கலந்து விட்டோம்னா சீக்கிரமாக வெந்துருங்க. அதனால் மூடி வச்சு நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. பாருங்கள், எல்லா கத்திரிக்காயும் வதங்கி வந்துருச்சுங்க. நம்ம இதை எடுத்துகிட்டு இதே வடக்கல்ல அப்படியே நம்ம தாளிச்சு விட்டுக்கலாங்க. இதுலேயே எண்ணெய் இருக்குங்க. எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சிடலாங்க. வச்சுட்டு நம்ம இதிலேயே எண்ணெய் கொஞ்சம் சேர்த்து தாளிச்சு விட்டுக்கலாங்க. அதிலே திருப்பி நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திட்டேங்க. சேர்த்திட்டு தாளிப்புக்கு இப்போ கடுகு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. நம்மளுக்கு கடுகு நல்லா வெடித்து பொரிஞ்சு வருதுங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சமாக சேர்த்திக்கலாங்க. சின்ன வெங்காயம் சேர்த்திட்டு கருவேப்பிலை இலையில சேர்த்திக்கலாங்க. இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நம்ம பாருங்கள், பொன்னரமாக வதங்கினதையும் நம்ம அரைச்சி வச்சுக்கிற மசாலாவை இப்போ வந்து சேர்த்துக்கலாங்க. கூட மசாலா வதக்கி விட்டுக்கலாங்க. அந்த மசாலாவே அவ்வளோ ஒரு ஸ்மெல் நல்லா இருக்குங்க, அரோமா சூப்பராக. இப்போ மசாலா வதக்கி விட்டுட்டு நம்ம இந்த கத்திரிக்காயும் கூட சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு வதக்கி விட்டுக்கலாங்க நல்லா. இப்போ அந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. உப்பு சேர்த்திட்டு இது கூடவே நம்ம ஒரு ரெண்டு ரெண்டு தடவை ரெண்டு மூணு தடவை கலந்து விட்டுடலாங்க. கலந்து விட்டுட்டு தேவையான அளவு அந்த மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி நான் சேர்த்துக்கிறேங்க. குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம சேர்த்து கலந்து விட்டுக்கலாங்க நல்லா. பாருங்கள், குழம்பு நம்மளுக்கு கொதி பிடிச்சி வந்துட்டுருக்குதுங்க. இப்போ இந்த புளிக்கரண்டியில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு புளி கெட்டியாக கரைச்சி வச்சுக்கிறத சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் கலந்தாச்சுங்க. உப்பு, புளி, காரம் எல்லாம் மூணும் ஒரே சமநிலையில் இருந்தாலே சுவைக்கேற்ற மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது ஒரு மூணு நிமிஷம் வந்து ஏற்கனவே கத்திரிக்காய் நம்மளுக்கு எண்ணெயிலே வதங்கி இருக்குதுங்க. ஒரு மூணு நிமிஷம் வந்து இப்படியே கொதிக்கிட்டுங்க. கொதிச்ச முன்னாடி நம்ம பார்க்கலாங்க. பாருங்க, குழம்பு நல்லா ஒரு மூணு நிமிஷம் கொதிச்சிருச்சுங்க. நம்மளுக்கு சூப்பராக மணம் வருதுங்க. மீன் குழம்பு மறந்துடுவீங்க இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்டா. சொல்லுவாங்கல்லங்க, அந்த மனம் சுவையும் மனசுலையே ஒட்டிக்குன்னு சொல்லி. அந்த மாதிரி இதில் மனம் வந்து அவ்வளோ ஃப்ளேவராக மனசுக்குள்ளே ஈர்க்குதுங்க அப்படி சாப்பிட்றதுக்கு. இப்போ நம்ம இதை வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கலாங்க.
பாருங்கள், எளிய முறையில் அதிகமாக எண்ணெயும் சேர்த்தாம நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வந்து சூப்பராக சுவையாக நம்ம வந்து ரெடி பண்ணியாச்சுங்க. நான் வந்து மல்லி இலைகள் சேர்த்துலிங்க. இது இதோட ஃப்ளே இதில் இருக்கிற ஃப்ளேவரே வந்து நல்லா இருக்குங்க. அதனால் மல்லி இலைகள் வந்து நான் சேர்த்துலிங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் சேர்த்திக்கங்க. நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலை நம்ம சந்திக்கலாங்க.